திருப்போரூர் அடுத்த கோவளம் செம்பொன் நகர் மீனவ பகுதியில் சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி இரண்டாவது ஜெயந்தி விழாவில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் செம்பொன் நகர் மீனவ பகுதியில் சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி இரண்டாவது ஜெயந்தி விழாவில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் ஆன்மீக பிரிவு தலைவர் ஜெகதீசன் மற்றும் திருப்போரூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் ஆகாஷ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா கலந்து கொண்டு மீனவ மக்கள் இடையே சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மீனவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில மீனவர் அணி செயலாளர் நாராயணன், மாநில மீனவர் மீனவர் பிரிவு தலைவர் முனுசாமி, முன்னாள் மாவட்ட தலைவர் மோகனராஜா, பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள் என பலர் உடனிருந்தனர்.